நாம குட்டை, இந்த ஒடுக்கப்பட்ட சமூகம் மாதிரி நம்மளும் உயர போகணும்னா யுக்தி வேணும். ஒரு கட்டையை போட்டு ஏறி நிற்க தெரியணும், அவ்வளோதான். நான் விளையாட்டு சொல்ல, நிஜமாகவே ஆகஸ்ட் 15 வந்து இந்தியாவோட சுதந்திர நாள், 17 வந்து எழுச்சி தமிழருடைய பிறந்த நாள். பிரமாதமான கொண்டாட்டம். உண்மையாகவே சொல்கிறேன், நான் வந்து அமெரிக்கா போயிருந்தபோது மார்ட்டின் லூதர் கிங் ஜூனியருடைய மெமோரியலை நிற்கும்போது என்ன உணர்ச்சியோடு இருந்தேனோ அதே உணர்ச்சியோடு நான் நின்றேன். நான் இதை மனம் விட்டு சொல்கிறேன். 15 இந்திய சுதந்திரம், 17 எழுச்சி தமிழர் பிறந்த நாள். என்ன காம்பினேஷன் நான் யோசிச்சு பார்த்தேன். என்ன காம்பினேஷன்? எல்லா ஊரும் எப்படி ஊர் சேரின்னு பிரிஞ்சிருக்கு, எல்லா ஊரும் ஊரும் சேரியாகத்தான் பிரிஞ்சிருக்கு. ஊருக்கு விடுதலை 15 என்றால் சேரிக்கு விடுதலை அண்ணன் திருமாவனுடைய பிறந்த நாள் என்று நான் நினைக்கிறேன். நான் வந்து இதை வந்து விளையாட்டாவோ ஏதோ பட்டிமன்றத்துக்காக பேசுகிறேன்னு நினச்சிடாதீங்க. நான் அப்படி பேசலை. நான் நிஜமாகவே கேட்குறேன், இந்த நாட்டு அரசியலை ஆழமாக அளந்து பார்த்தவர் அண்ணன் நாஞ்சில் சம்பத். நான் அதை வந்து நான் சாதாரண சொல்லாத, என்ன 8 ஜெயில் இருக்குது தமிழ்நாட்டில், 7 ஜெயிலுக்கு போனவர் அவர். 7, இது ஒன்றும் நகைச்சுவைக்கு இல்லை. 7 ஜெயிலுக்கு போனவனா உள்ளே இருக்கணும், பார்க்கறதுக்கு போகலவர், அவரே ஜெயிலுக்கு போனவர், பல வழக்கை சந்தித்தவர். அதனால் அது அரசியல் பற்றி பேசுவதற்கு வெறும் வாயால் பேசிட்டே திரிகிற கோஷ்டிகள் நிறைய ஆகிட்டாங்க தமிழ்நாட்டில். இப்போ உண்மையாகவே பேசுவதற்கு தகுதியுள்ள ஒரு நடுவர்கிட்ட நின்று பேசுவதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். நான் ஒன்று சொல்லிட்டு போகணும்னு நினைக்கிறேன். இப்போ என்ன எனக்கு தோணுதுன்னா, நான் தொடக்கத்தில் ஒடுக்கப்பட்ட மக்கள்னு சொன்னால் இது வந்து நீங்கள் வெறும் பொருளாதார ரீதியாக புரிஞ்சுக்காதீங்க. சனாதனம்னு பேசிக்கிட்டே இருக்கோம் நம்ம தொடக்கத்தில். இது சனாதனம்னு என்னங்க? சனாதனம் என்ன உங்களுக்கு தெரியும்ல? நம்ம தான் தென்னை மரம் வைக்கிறோம், நம்ம தான் வளர்க்குறோம், நம்ம தான் எல்லாம் செய்கிறோம், உரிக்கிறோம், உடைக்கிறோம், தேங்காயை உடைக்கிறோம். உடைச்சா வெளியில் நிற்கிறான், தேங்காய் உள்ளார போகுது. ஏன்? ஏன்னா தேங்காய்க்கு குடிமி இருக்குது. புரியுதா இல்லையா உங்களுக்கு? தேங்காய்க்கு குடிமீர் உள்ளார போயிடுச்சு, இல்லாதவன் வெளில நிற்கிறான். நம்ம தான் நந்தவனம் வைக்கிறோம், நம்ம தான் பூ தொடுக்கிறோம், நம்ம தான் உரம் பண்ணலாம், நம்ம தான் விளைவிக்கிறோம், எல்லாம் செஞ்சு பூ தொடுக்கிறோம். சரமாக்கின பிறகு சரம் உள்ளார போகுது, பூச்சரம். சரத்தை உருவாக்கணும் வெளில நிற்கிறான். எதனால? சரத்துக்கு நூல் இருக்குது.
சரம் உள்ளர போகுது, நூலெல்லாம் வெள்ளிக்கிறான்ல. இந்த சமூக அந்தஸ்து இருக்குல்ல, இது ஒன்றும் சாதாரணமான இழிவல்ல ஒரு சமூகத்தில். யோசிச்சு பாருங்க, நான் சொல்ல உங்களுக்கு புரியும். அப்படியான ஒரு சமூகத்தை பிரதிநிதித்துவப்படுத்துகிற தலைவர் என்று பலரால் சொல்லப்படுகிற அவர் என்னப்பா ஒரு தலித் லீடர் அப்படி சொல்லலாம்ல, சிம்பிளா அப்படி சொல்லலாம், இப்போ சிம்பிளாக புரியும். Is Dalit leader அப்படின்னு சொல்கிற நாட்டில் என்னுடைய சிறிய அரசியல் அறிவுக்கு எட்டிய வகையில் தமிழ்நாட்டின் மூன்றாவது பெரிய கட்சியாக தன் கட்சியை வளர்த்தெடுத்திருக்கிற திருமாவை என்ன சொல்வது? நான் இதை வேடிக்கையாலாம் சொல்ல, ஒரு சிம்பிள் அறைகூவல் மூலம், தன்னுடைய ஒற்றை வார்த்தையின் மூலம் இன்று தமிழ்நாட்டில் ஸ்தம்பிக்க வைக்க முடியும் என்றால் நான் அறிந்த அளவில் விடுதலை சிறுத்தைகளுக்கு மட்டும்தான் அது சாத்தியம் என்று நான் நினைக்கிறேன். இதெல்லாம் எங்கிருந்து வந்துச்சு? வெறும் உழைப்புன்னு நினைக்கிறீங்களா? இந்த பானை பிரச்சனை இருக்க, பானை பிரச்சனை அழகா சொல்லிட்டாங்க எல்லாருமே, உடையாத பானை. எங்க அண்ணன் நாஞ்சில் சம்பத் செம மூடு இன்னைக்கு பிரமாதமாக பேசினாரு. நிஜமாவே உடையாத பானை, உடையாத பானைங்கிறிய கண்ணதாசன் பாட்டில் பானையிலே சோறு இருந்தால் பூனைகளும் சொந்தப்படான்னு தான் சொல்லியிருக்கான். ஆனால் பானையை சிறுத்தைக்கு சொந்தமாக்குனது யாரு? கண்ணதாசன் பார்வையில் கூட பானை பூனைன்னு தான் வந்துச்சு. நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்கங்க, பல தலைவர்கள் வந்துட்டு இருக்காங்க தமிழ்நாட்டுக்குள்ள. பல பேர் நடிகன் இருக்கிறான், நடிகர்லாம் தலைவராக வர்றான். தலைவராக வர்றதுக்கு யாரு ஒரு தாழ்த்தப்பட்டவரை முதலமைச்சராக்குவேன்னு சொல்கிறாரோ அவரே தான் அந்த நடிகரையும் வாங்க அரசியல் சேர்ந்து போவோம்னு கூப்பிடுறாரு. ரெண்டு ஒன்றா தான் நடிக்குது. இங்கே இருக்கிற அத்தனை சிறுத்தைகளும் சொல்கிறேன், படம் பார்த்து படம் பார்த்து ஒரு ஹீரோ தான் வருவான். ஆனால் வாழும்போது மட்டும்தான் ஒரு தலைவன் வருவான்ங்கிறத நீங்க மனசில் வச்சுங்க. ஒரு அடிப்படை மக்களுடைய சிரமம் பசி தெரியாதவன் எப்படா எனக்கு தலைவனாக இருப்ப? எனக்கு புரியல, அது இன்ன வரைக்கும் எனக்கு புரியல. நீங்கள் ஏன் ஒரு பொழுது நான் வந்து இன்னொன்று சொல்லிட்டு போகிறேன் உங்கள்கிட்ட, இயல்பான்னு சொல்லணும்னு சொன்னால், இந்த ட்ரோன் கேமரா பறந்துக்கிட்டே இருந்துச்சு, கவனிச்சிங்களா நீங்கள்? வளைச்சி வளைச்சி ஃபோட்டோ எடுத்துச்சு ஒரு ட்ரோன் கேமரா. கிட்டத்தட்ட அரசியல் அப்படி தான் சார். நீங்கள் மேலே பறக்கிறத மட்டும் நம்புனீங்கன்னா ஏமாந்து போயிடுவீங்க. எல்லா பறத்தலுக்கும் கீழே ஒரு ரிமோட் இருக்குது. ரிமோட்டு தான் எல்லாத்தையும் இயக்குது. இந்த ரிமோட்டை இயக்கிறதுனால தான் எல்லாம் நடக்குதுன்னா நான் மனதார சொல்கிறேன், இந்திய அரசியலில் எவன் மேலே ஏறுவதும் இறங்குவதும் ரிமோட்டை வைத்திருக்கிற உழைப்பாளி மக்கள் கையில் இருக்கிறது என்பதை நீங்கள் தேசிய புரிஞ்சுக்குங்க. நான் யுக்தி என்று சொல்ல ஒரு ஒன்று சொல்லிட்டு போயிடுறேன். ரெண்டு குப்பை இருந்துச்சு இங்கே, தெரியுமா உங்களுக்கு? கார்பரேஷனில் சொல்கிற மாதிரி சொல்கிறேன். ஒன்று மக்கும் குப்பை, மக்கா குப்பை. மக்கும் குப்பை கிட்டத்தட்ட அண்ணன் திருமா, மரியாதைக்குரிய முதல்வர் ஸ்டாலின்லாம் சேர்ந்து அப்புறப்படுத்திட்டீங்க. நான் சொல்கிறது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். கீழே இருந்தது மக்கும் குப்பை, அப்புறப்படுத்தையாச்சு. மக்கா குப்பை என்ன செய்யறதுன்னு தான் புரியலை. அந்த குப்பை மேலே இருக்கு, உங்களுக்கு புரிஞ்சுதுன்னா பொழைச்சிக்குவீங்க. மேலே இருக்கிற ஒரு மக்கா குப்பை இருக்குல்ல, அந்த குப்பையை அகற்றுவதற்கு இந்தியா என்கிற கூட்டணி அமைத்து, உண்மையாகவே சொல்கிறேன், இந்த அம்பானி கல்யாணம் நடத்தினார்ல, கல்யாணம் 5000 கோடி கொடுத்த கல்யாணம் நடத்துகிறான் அந்த நாட்டில். 5000 கோடி, 5000 கோடி. ஒரு சாதாரண ஏழை ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணி எவ்வளவு கஷ்டப்படுறான்னு ஒரு இன்ச்சு நினைச்சிருந்தாங்கன்னா அந்த கல்யாணத்துக்கு போயிருப்பாங்களா? யோசிச்சு பாருங்க. எனக்கு அந்த விதத்தில் நான் மனசார சொல்கிறேன், அந்த திருமணத்திற்கு நேரடியாக அழைப்பு தரப்பட்டும் கூட போகாமல் இருந்த நண்பர் ராகுல் காந்தியை நான் நெஞ்சார மனதார வாழ்த்துகிறேன், வாழ்த்துறேன். என்ன உலகத்தில் வாழ்றோம்னே புரியல எனக்கு. அப்போ ஏன் இந்த யுக்தி யுக்தின்னு பேசுகிறோம்னா நண்பர்களே, இன்னொன்று சொல்லிட்டு போயிடுறேன் உங்களுக்கு. சனாதனம் சனாதனம் இந்த இன்விடேஷன் பின்னாடியே போட்டிருக்காங்க, சனாதனம் போட்டிருக்காங்க. நான் இதே மேடையில் தான் சொன்னேன், நாங்கள் நடத்துகிற மாநாட்டில் சனாதனம்னா அண்ணன் திருமா அவர்கள் என் தம்பி காட்டிய நூலில் விரிவாக எழுதியிருக்கார். அணி திரட்டுவோங்கிற புத்தகத்தில் சனாதனம் சொன்னால் 1000 விளக்கு இருக்குது. சிம்பிள் விளக்கு என்ன தெரியுமா உங்களுக்கு? சனாதனம்னா கவர்னர்னு அர்த்தம். விளையாட்டு சொல்ல என்ன வன்னியரசு பார்த்துட்டு இருக்காரு. சனாதனம்னா எப்படி தெரியுமா உங்களுக்கு? சனாதனம் என்ன சார் மீனிங்? மாறாதது, மாற்ற முடியாதுன்னு அர்த்தம். மாறாதது மாற்ற முடியாதுன்னா திருந்தாதுன்னு அர்த்தம். நான் சொல்ற சரிதானே?
கரெக்ட்.
திருந்தாத ஜென்மம்னு ஒன்று சொல்லணும்ல, திருந்தாத ஜென்மம் இருந்த லாபமா கண்ணதாசன். நான் என்ன கேட்குறேன், அப்போ சனாதனம்னா மாறாதது, திருந்தாது, ஈக்குவல் டு திருந்தாதது அப்படின்னா கவர்னர் அர்த்தம். இந்த கவர்னர் கை நனைக்க கூப்பிட்ட போது கூட போக மாட்டேன் என்று சொன்னது சிறந்த யுக்தியா இல்லையா என்பது நீங்கள் தான் எனக்கு பதில் சொல்லணும். இப்போ நண்பர்கள், இன்னும் நான் சொல்லிட்டு போயிடுறேன் உங்களுக்கு, தயவுசெய்து தெரிந்து கொள்ளுங்கள். இந்த அடிப்படையிலேயே எனக்கு என்ன தோணுதுன்னா, வைத்தியம் பார்க்கறது வேற, வளர்க்குறது வேற. நான் ரொம்ப சிம்பிளாக சின்னதாக சொல்லிட்டு போகிறேன். ஒரு நல்ல கதை இருக்குது, அதெல்லாம் சொல்கிறதுக்கு நேரம் இல்லைண்ணே.
நேரம் இல்லை.
நல்ல நல்ல கதை இருக்குது. ஒரு மாட்டு வைத்தியம் இருப்பான், அவன் ரொம்ப ஏழையாக இருப்பான். ஒரு பையன், நம்ம இந்திரகுமார் மாதிரி நல்ல பையன் போய், அண்ணா உங்களுக்கு பணம் தரேன், ஒரு 4 மாடை வளர்த்து வழங்குங்க அண்ணம்மா. நல்ல நான் சொல்கிறது கவனமாக கேட்டுங்க. இப்போ மாட்டு வைத்தியன் ரொம்ப ஏழ்மையாக இருப்பான். நான் போய் 4 மாடு வாங்கி தரேன், வளர்த்து நீங்கள் பொழைச்சிக்கண்ணே அப்படிமா கதையில். அந்த வைத்தியர் சொல்லுவார் பதில் அதுக்கு, தம்பி எனக்கு வைத்தியம் தாண்டா தெரியும், வளர்க்க தெரியாதராம் பார்.
எவ்வளோ பெரிய முரண்பாடு யோசிங்க. வைத்தியம் தெரிஞ்சவனுக்கு வளர்க்க தெரியல. கிட்டத்தட்ட இந்த நாட்டில் எனக்கு தெரிஞ்சு கல்வியில் அதே சிக்கல் தான். வைத்தியம் தெரிஞ்ச பள்ளிக்கூடத்துக்கு வளர்க்க தெரியல, வளர்க்க தெரிஞ்ச பெற்றவங்களுக்கு வைத்தியம் தெரியல பிள்ளைகள்கிட்ட. இந்த தமிழ்நாட்டு கட்சிகளில் வளர்க்க தெரிந்த கட்சிகளுக்கு வைத்தியம் தெரியல, வைத்தியம் தெரிந்த கட்சிகளுக்கு வளர்க்க தெரியல. எனக்கு தெரிந்து வைத்தியமும் தெரிந்து வளர்க்கவும் தெரிந்த ஒரு பெரும் தலைவராக நான் மரியாதைக்குரிய அண்ணன் திருமா அவர்களை பார்க்கிறேன். இதெல்லாம் வெறும் உழைப்பால் வர்றது நான் ஒரு நாள் நம்பலை. இதெல்லாம் வெறும் உழைப்பால் வருவதல்ல நண்பர்களே. நான் மிகுந்த நிதானத்தோடு சொல்லிவிட்டு போகிறேன், நல்லா தெரிஞ்சுக்க. இவருடைய கோர்ட்டில் ஒரு விஷயத்தை நான் படிக்கணும், அவன்கிட்ட கன்ஃபார்ம் பண்ணி தான் அதை நான் படிக்க போகிறேன். இது ரொம்ப எனக்கு பிடித்த ஒரு கொட்டேஷன் அவர் சொல்லியிருப்பது, ரொம்ப ரியலிஸ்டிக்கான கொட்டேஷனும் கூட இது. என்னன்னு கேட்டிங்கன்னா, பெரியாருடைய கருத்துக்களை பரப்புவதற்கு அரசியல் தளத்தில் ஒரு வலுவான மிஷினரி இருந்தது. இந்த மிஷினரிங்கிற வார்த்தை ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ரிலீஜனில் கூட மிஷனரி ரிலீஜன் வேற, ஹிந்துத்துவா வேற. Missionary religion something different from the usual Hindutvas நீங்கள் பேசிக்கலாம். மிஷனரி இருந்தது, அதுதான் திமுக. அதை வெறுமனே ஒரு அரசியல் கட்சியாக மட்டுமே பார்த்துவிட முடியாது. நல்லா தெரிஞ்சுங்க, அதுதான் திமுக. அதை வெறுமனே ஒரு அரசியல் கட்சியாக மட்டுமே பார்த்துவிட முடியாது. அம்பேத்கரின் கருத்துக்களை பரப்புவதற்கு அப்படி ஒரு மிஷனரி உருவாகவில்லை என்பதே உண்மை என்று மிக அற்புதமாக அவர் பேசியிருக்கிறார் அண்ணன் திருமா. இதுதான் சார் யுக்தி, இதுதான் யுக்தி, புரிஞ்சுங்க. நமக்கு மைனர் பேச சொன்னார்ல கட்சிகளை பற்றி, ஒரு கட்சி வளர்ந்துருக்கு. ஆனால் நாஞ்சில் சம்பத் வந்து கூட இருந்து பார்த்தவர். அண்ணா அந்த இயக்கத்தை திமுக ஆரம்பித்த போது பெரியாரிடமிருந்து வெளியே இருக்கிறார். ஆனால் பெரியாரிடமிருந்து விலகி அண்ணா எந்த இடத்திலும் அந்த நாற்காலியை அவர் முழுமையாக நான் பூர்த்தி செய்கிறேன்னு சொல்ல, எனக்கும் பெரியாரான் தலைவர் சொல்லிட்டு போனார். சொல்லி 67 யூட்டன் அடித்தார் அண்ணா. ராஜாஜி ஆதரிச்சிருந்த தேர்தலில் மிக சரியா ராஜாஜியோட கூட்டணிச்சு ஜெயிச்ச திமுக 67 நினைத்திருந்து ராஜாஜியின் பின்னால் போயிருந்தால் நன்றி உணர்ச்சியோடு அந்த கட்சி என்ன ஆயிருக்குன்னு எனக்கு தெரியாது. ஆனால் ஒரு யூட்டன் நடிச்சு எதிர்த்த பெரியார் பக்கம் நின்னார் பக்கம் அண்ணா, அதனால் தான் திராவிட முன்னேற்ற கழகம் மிகுந்த ஒளிர்ந்து நின்றது. அப்போ அவர் என்ன சொல்றாரு, அப்படி ஒரு மிஷனரி இன்னைக்கு அம்பேத்கர் இயக்கத்துக்கு இல்லையே என்று சொல்லும்போது இந்த புத்தகத்தில் விரிவாக பேசுகிறார். மாயாவதி என்னானாங்க, கன்சிராம் என்னானாங்கன்னு பேசிட்டு கன்சிராமை சொல்லிக்கொண்டே வருகிறவர் நடுவில் கொஞ்சம் பக்கத்தை காணுங்கிறார்.
அப்படின்னா தான் அறிந்த வரலாற்றிலிருந்து புரிந்து கொண்டு எதிர்கால அரசியலுக்கு ஒரு தலைவன் யுக்தி வகுத்து கொண்டு உழைக்கும் போது மட்டும்தான் அந்த இயக்கம் பேரியக்கமாக மாறும். வெறும் உழைப்பு என்பது எல்லாருக்கும் உள்ளது. நான் நேரம் கருதி முடிச்சிடுறேன். இப்போ நான் ஒன்று கேட்குறேன் எங்கள் அண்ணன் சம்பத்தை, அண்ணன் மத்தியானம் என்ன சாப்பிட்டீங்க? சும்மா சொல்லு, நான் நம்ம தான் சேர்ந்து தான் சாப்பிடணும்.
மத்தியானம் அம்மா மெஸ்ஸில் விரால் மீன் குழம்பும் சோறும்.
நான் அண்ணன் சேர்ந்து தான் சாப்பிட்டோம். நான் என்ன கேட்குறேன், ஏன் இப்போ விரால் மீன் சொன்னார்? அவர் சாப்பிட்ட விரால் மீன் இவ்வளோ பெரிய பீஸ் தான். நான் கூட தானே சாப்பிட்டேன், சோறு தானே நிறையா சாப்பிட்டாரு. ஏன் சார் என்ன சாப்பிட்டு கேட்டோன்னே வந்து நான் சோறு சாப்பிட்டேன்னு சொல்லலை. கேள்வி சரிதானே? என்ன நியாயம் என்ன பதில் சொல்லியிருக்கணும்? நந்தலாலா சோறு சாப்பிட்டேன்டா, ஏன் சொல்லலை, ஏன் விரால் மீன் சொன்னார்? புரிஞ்சுக்கோங்க, சோறு உழைப்பு மாதிரி, it is very fundamental. ரொம்ப ரொம்ப நான் விளையாட்டு சொல்ல, சீரியஸ் சொல்கிறேன். சோறுங்கிறது உழைப்பு மாதிரி ரொம்ப ஃபண்டமெண்டல், அடிப்படையானது, யாரும் மறுக்க முடியாது. ஆனால் மனித குலம் அடிப்படையை கொண்டாடாது, ஸ்பெஷலாக தான் கொண்டாடும். ஸ்பெஷல் தான் அடையாளம். நீ என்ன சட்டை போட்டிருக்கேன்னு சொன்னால் நான் வந்து காட்டன் சட்டை என்ன சொல்லுவேன்? நோ ஒரு மாதிரி க்ரீன் கலர் ஷர்ட் போட்டிருக்கேன்னு சொல்லுவேன். வண்டி என்ன கேட்டால் வெள்ளையில் போட்டிருக்கேன் பாரு. என்ன புரிஞ்சுக்கணும்னா, சமூகம் முழுதுமே இயக்கங்கள் உட்பட சொல்கிறேன், அந்த இயக்கத்தின் தனித்துவம் என்ன என்பதுதான் பேச்சே தவிர அடிப்படை என்பது உழைப்பு, யுக்தி என்பதுதான் தனிப்பட்டது. திருமாவர்கள் 62வது பிறந்த நாள் செய்திருக்கிற சாதனையாக நான் கருதுவது, இவ்வளவு நேரம் கழித்தும் கூட இவ்வளவு தோழர்கள் அமர்ந்திருந்து கேட்பதற்கான காரணம் இவனிடம் என்னவோ இருக்கிறது என்கிற நம்பிக்கைதான். ஒரு காலத்தில் வேண்டுமானால் தலித் சமூகம் சார்ந்தவர்கள் மட்டுமே ஒரு தலைவராக நினைத்திருக்கலாம். இன்று கால ஓட்டத்தில் குறிப்பாக பாரதிய ஜனதா போன்ற சனாதனவாதிகள் மேலோங்கி வருகிற போது காலம் எப்படி உருண்டு பிறண்டாலும் ஓரளவு மாறாமல் காக்கப்போபவர் திருமா என்கிற நம்பிக்கை இருப்பதால் தான் எல்லாருமே திருமாவளவனை பற்றியே பேசிக் கொண்டிருக்கிறார்கள். எனவே இந்த பிறந்த நாளில் என் நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை சொல்லி, விடுதலை சிறுத்தைகளுக்கு என் நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை சொல்லி, கிட்டத்தட்ட காடு மாதிரி இருக்கு எனக்கு இது. ஏன்னா காட்டில் கூட இவ்வளவு சிறுத்தையை ஒருத்தர் பார்க்க முடியாது, அவ்வளவு சிறுத்தைகளை பார்க்கிற வாய்ப்பை தந்து உங்கள் வணங்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.